عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا مولانا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. صدق الله العلي العظيم. وقال نبينا حبيبنا شفيعنا مولانا محمد صلى الله عليه وسلم: إذا كانت ليلة النصف من شعبان فقوموا ليلها وصوموا نهارها، إلى آخر الآية أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனின் மீது உரித்தோங்கட்டுமாகுக. அவனுடைய அன்பும் அருளும் அகிலத்திற்கு அருள்கொடையாய் அனுப்பப்பட்ட முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள் என்னை எஞ்சிய முஃமின்கள் நம் அனைவர்களின் மீதும் என்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நின்றுபட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹுவின் கிருபையினால் ஒரு புனிதமிக்க மாதத்தில் ஒரு புனிதமான நாளை முன்னோக்கியவர்களாய் நாம் இங்கு வீற்றிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை குறித்து, அந்த மாதத்தினுடைய சிறப்பை குறித்து அவ்வளவு சொல்லியிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை இந்த மாதத்தின் சிறப்பை நமக்கு கற்பிக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள் சஹாபாக்கள் எல்லாம், அஷ்ஷஅபானு ஷஹ்ரி என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாதம் அது என்னுடைய மாதம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை குறித்து பேசியதாக சஹாபாக்கள் எல்லாம் சொல்லி காட்டுவார்கள்.
கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 12 மாதம் இருக்க ஏன் இந்த ஒரு மாதத்தை மாத்திரம் என்னுடைய மாதம் என்று சொல்லியிருக்கிறார்கள்? பெரியவர்கள் எல்லாம், மூத்த அறிஞர்கள் எல்லாம் சொல்லுவார்கள், ரஜபு மாதம் என்பது விதை விதைவிக்கக்கூடிய மாதம், ஷஅபான் மாதம் அதற்கு நீர் பாய்ச்ச வேண்டிய மாதம், ரமலான் அதனுடைய கனிகளை புஷிக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய மாதம் என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி ஷஅபானுடைய சிறப்பு அவ்வளவு மிகுந்ததாய் தெரிகிறது நமக்கெல்லாம். ஏன் இப்படி இந்த மாதம் எவ்வளவு கண்ணியமான மாதமாய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் என்னுடைய மாதம் என்று போற்றப்படக்கூடிய மாதமாய் மாறி போனது என்று சொன்னால், இதில் அல்லாஹ் ஒரு முக்கிய இரவை வைத்திருக்கிறான். ஒரு முக்கிய இரவை அல்லாஹ் இந்த மாதத்தில் நமக்கெல்லாம் தந்திருக்கிறான். அதுதான் பராஅத். பராஅத் என்று சொல்லக்கூடிய இரவை அல்லாஹ் இந்த ஷஅபான் மாதத்தில் தான் வைத்திருக்கிறான். ஷஅபானுடைய நிஸ்பு என்று சொல்லுவார்கள் அரபியில, நிஸ்பு ஷஅபான் என்று சொல்லுவார்கள். ஷஅபான் மாதத்துடைய பாதி, அதாவது ஷஅபானுடைய 15இல் அல்லாஹ் தஆலா ஒரு இரவை வைத்திருக்கிறான். கண்ணியம் வாய்ந்த இரவு. அந்த இரவிற்கு பெயர்தான் பராஅத். மூத்த அறிஞர்கள் எல்லாம் ஏன் இந்த பராஅத் என்று அதற்கு பெயர் வந்தது என்று பெயர் காரணம் சொல்லுவார்கள். அந்த நாளில் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நிறைய நரகவாதிகளை விடுவிக்கிறான். இந்த பராஅத் என்ற அரபியில் சொல்லப்பட்டால், அரபியில் அந்த பராஅத் என்பதற்கு அர்த்தம் விடுவித்தல் என்று அர்த்தம். ஆகையினால் அல்லாஹ் அன்றைய நாளிலே, அன்றைய இரவிலே ஏகப்பட்ட நரகவாதிகளை விடுவிக்கிறான். ஆகையினால் தான் அதற்கு பராஅத் என்று பெயர் வந்தது என்று மூத்த அறிஞர்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த பராஅத்தினுடைய இரவில் அல்லாஹ் நாம் தேடிக் கொண்டிருக்கிற நிம்மதியை தருகிறார். இந்த உலகத்துல மனிதனாய் படைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் நிம்மதியை தேடி அலைகிறோம். நாமெல்லாம் எப்படியாவது நிம்மதி நமக்கு கிடைத்து விடாதா? குழந்தையிலிருந்து மரணிக்கிற வரைக்குமாய் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் நிம்மதியை தேடி தேடி அலைந்து எப்படியெல்லாம் நம்முடைய நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த ஒற்றை நிம்மதி அல்லாஹ் பராஅத்தில் வைத்திருக்கிறான். எப்படிங்க நிம்மதி அல்லாஹ் பராத்துல வைத்திருக்கிறான்னு சொல்றீங்க? அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் முதலாவது வானத்துல பராஅத்துடைய இரவிலே முதலாவது வானத்தில் இறங்கி அல்லாஹ் ஒரு மூன்று கேள்வியை கேட்கிறான். இந்த மூன்றும் இருந்தால் மனிதன் நிம்மதி அடைகிறான். அல்லாஹ் முதல் கேள்வியாய் கேட்கிறான், என்னிடத்திலே மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு பாவ மன்னிப்பை தருகிறேன்.
இரண்டாவதை அல்லாஹ் கேட்கிறார், என்னிடத்தில் ரிஸ்க் தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? இரணம் தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு இரணத்தை தருகிறேன், ரிஸ்கை வாரி வழங்குகிறேன் என்று அல்லாஹ் இரண்டாவதாய் கேட்டுவிட்டு மூன்றாவதாய் கேட்கிறான். அல்லாஹ் நோய் நொடியில் இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து நிவாரணம் தேடுகிறீர்களா? அதிலிருந்து நிவாரணம் தேடுகிறீர்களா? நான் நிவாரணம் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் இந்த மூன்றும் இருந்து விட்டது என்றால் அவன் நிம்மதி அடைந்த மனிதனாய் ஆகுகிறான். ஒரு மனிதன் எந்த பாவமும் செய்யாத மனிதனாக வாழ்கிறான். அந்த மனிதனுக்கு எந்த பாவமும் கிடையாது. அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரிஸ்கை வாரி வழங்குகிறான். ரிஸ்கில் எந்த தட்டுப்பாடும் கிடையாது. அந்த மனிதனுக்கு எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாய் தன்னுடைய வாழ்நாளில் நீண்ட ஆயுள் வாழ்கிறான். இப்படிப்பட்ட மனிதன் எங்காவது நிம்மதி இல்லாமல் இருப்பானா? என்ற கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் நமக்கு இந்த இரவில் நிம்மதியை தருகிறான். அந்த இரவில் அல்லாஹ் மூன்று விஷயங்கள் நம்மிடத்தில் கேட்கிறான். அந்த மூன்றிற்கும் நாம் பதிலளித்தோம் என்றால், அல்லாஹ்விடத்தில் அந்த மூன்றையும் கேட்டு பெற்றோம் என்றால் நாம் நிம்மதி அடைந்தவர்களாய் மாறிப்போகிறோம். அல்லாஹ் கேட்கிறான், பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? நான் பாவ மன்னிப்பு தருகிறேன். இரணம் கேட்பவர்கள் இருக்கிறீர்களா? ரிஸ்க்கு தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? நான் ரிஸ்க்கு தேடுகிறேன். இடத்திலே நோயிலிருந்து நிவாரணம் தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? நான் தருகிறேன் என்றால் அல்லாஹ் கேட்கிறான். கண்ணியமானவர்களே, நாம் இந்த இரவில் பராஅத் இரவில் அல்லாஹ்விடத்தில் இந்த மூன்றையும் கேட்டு பெற்று கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மூன்றும் நம்ம இடத்திற்கு கிடைத்து விட்டது என்று சொல்லிவிட்டால், அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்டான்னு சொல்லிட்டா நாம் நிம்மதி அடைந்த மக்களாய், நிம்மதி அடைந்த மனிதராய் இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம். இந்த இரவு பாவ மன்னிப்பு வழங்கப்படக்கூடிய இரவு. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஷஅபானுடைய மாதத்தில் 15வது இரவில் அடியார்களை நெருங்கி வருகிறான். அல்லாஹ் அடியார்களை நெருங்கி வருகிறான். நெருங்கி வந்து அல்லாஹ் இந்த அடியார்கள் அனைவருக்கும் பாவ மன்னிப்பை வழங்குகிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். எவ்வளவு பாவம் இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் மன்னித்து விடுவான் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இரண்டு பாவத்தை மட்டும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிடுவான், ஆனா ரெண்டே ரெண்டு பாவத்தை மட்டும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதில் ஒன்றாவது பகமை பாராட்டக்கூடியவர்கள். நம்முடைய சொந்தத்துல, நம்முடைய சொந்தக்காரிடத்துல, உறவினரிடத்துல நாம் சண்டை போட்டு அவரிடத்திலிருந்து பேசாமல் ஒதுங்கி கொண்டு அவர்களை கண்டதும் யாரோ ஒருவர் போல் சென்று விடுவது, இது போல பகமை பாராட்டுவர்களை அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்று சொல்கிறார்.
அந்த சஹாபி அறிவிக்கிறார்கள். அப்ப நாம் நம்முடைய உறவுகளை முறித்த நிலையில் அல்லாஹ்விடத்திலே கேட்டோமானால் அது ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பிரதிபலனும் அளிக்காது. அப்ப அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நாம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம் என்றால் அல்லாஹ் எல்லாவற்றான பாவத்தையும் மன்னிக்கிறார். ஆனால் நாம் பகமை பாராட்டுகிற போது அவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டார் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது ஆளை சொல்கிறார்கள், கொலை செய்தவனை அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். ஒரு அநியாயமாய் ஒருவனை கொலை செய்து விட்டால் அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டான் என்று அப்துல்லாஹ் இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அந்த கண்ணியமானவர்களே, இந்த மாதத்தில் இந்த பராஅத் இரவில் அல்லாஹ் நமக்கு பாவ மன்னிப்பை தருகிறான். நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்டு பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் இன்று நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் காரணம், ஒட்டுமொத்த அநியாயத்திற்கும் காரணம் நாம் செய்யக்கூடிய பாவம் மட்டும்தான். நம்ம நினைக்கிறோம், அவன் வந்து ஆட்சியில் உட்காந்துட்டான், இவன் வந்து ஆட்சியில் உட்காந்துட்டான், அவனாலதான் இப்படி, இவனாலதான் இப்படி அல்ல. இது எல்லாம் ஒரு காரணம் தானே தவிர நாம் செய்த பாவம் மாத்திரம்தான் நம்முடைய இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு காரணமாய் அமைகிறது. கண்ணியமானவர்களே, இந்த இரவு அவ்வளவு முக்கியமான இரவு. நம்மை நோக்கி வரக்கூடிய இந்த ஒரு இரவை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அந்த இரவில் பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். அதே போல இமாம் இப்னு நுசைம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் ஹனஃபி மதுஹபுடைய மிக முக்கியமான ஒரு இமாம். அவர்கள் சொல்லுகிறார்கள், ரமலானுடைய 10 இரவு, கடைசி 10 இரவு, லைலத்துல் கத்ரை தேடிக் கொள்ளக்கூடிய 10 இரவுகள், பெருநாளுடைய 2 பெருநாட்களுடைய இரவுகள், துல்ஹிஜ்ஜாவுடைய 10 இரவுகள், அதை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், ஷஅபானுடைய பாதி 15ஆம் இரவு, இந்த இரவுகள் எல்லாம் நாம் விழித்திருந்து அல்லாஹ்விடத்துல அமல்களை அதிகம் அதிகம் செய்து கொண்டு அதை உயிர்ப்பிப்பது, அமல்களால் அந்த இரவுகளை எல்லாம் உயிர்ப்பிப்பது சுன்னத்தில் கட்டுப்பட்டது என்று சொல்கிறார்கள். அப்படியானால் நாம் இந்த இரவுகள் எல்லாம் விழித்திருந்து அல்லாஹ்விடத்துல நாம் நம்முடைய அமல்களை அதிகம் அதிகம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பை அதிகம் அதிகம் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இரவு அல்லாஹ்விடத்துல துஆவை அங்கீகரிக்கப்படக்கூடிய இரவு என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். இந்த இரவுல நாம் அல்லாஹ்விடத்துல என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுக்கிறார். நம்ம ஹலாலான எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்துல முறையிடுகிற போது அல்லாஹ் அந்த தேவையெல்லாம் நிவர்த்தி செய்து தந்துள்ளார். என்னுடைய பாவங்களை முறையிட்டு அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்தருள் என்று அல்லாஹ்விடத்துல கேட்கிற போது அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த இரவிலே கேட்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் பாவ மன்னிப்பை தருகிறார். அது கண்ணியமானவர்களே, நாம் இந்த இரவை அவ்வளவு பாக்கியமிக்க இந்த இரவை நாம் பயன்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இனி அது அடுத்து இரண்டாவதாய் நம்முடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடிய இரவு.
நம்முடைய ஆயுளை அதிகரிக்கக்கூடிய இரவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ஹதீஸை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ஆயிஷா, யா ஆயிஷா, இந்த ஷஅபானுடைய பாதி 15வது பிறையில அல்லாஹ் என்னென்ன சிறப்புகளை வைத்திருக்கிறார், அல்லாஹ் என்னென்ன இது விஷயங்களை வைத்திருக்கிறார் என்று உனக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. பொதுவாகவே சஹாபாக்களுக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேள்வி கேட்டாலும் சரி, அதற்கு பதில் தெரிந்தாலும் சரி, இந்த சஹாபாக்கள் எல்லாம் பதில் சொல்லிட மாட்டாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முபாரக்கான வாயிலிருந்து ஏதாவது வேறு விஷயங்கள் வருமா, வேற ஏதாவது முக்கியமான விஷயங்களை நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோமா அப்படின்னு சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ் ரசூலுஹு அலம் யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் மட்டும்தான் தெரியும் சொல்லிடுவாங்க. இது வளமை சஹாபாக்கள். அப்ப இதே மாதிரி ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ் கேட்டேன்னு சொல்லிட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும், என்னென்ன சிறப்புகள் இருக்கிறது, என்னென்ன அல்லாஹ் அப்படி அந்த விஷயங்களை வைத்திருக்கிறார் இந்த இரவுல சொல்லுங்க யா ரசூலுல்லாஹ்ன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மாவுக்கு சொன்னாங்களா, இந்த இரவிலே அல்லாஹ் இந்த ஒரு வருடத்திற்கான பட்ஜெட்டை எழுதுகிறான். பட்ஜெட்னு நமக்கெல்லாம் புரிகிறது இல்லையா? சமீப காலங்கள்ல வந்த எல்லா விஷயமும் பட்ஜெட்ல அவ்வளவு இருக்கும். ஆனால் அல்லாஹ் எழுதக்கூடிய பட்ஜெட்ல எந்த குறையும் செஞ்சுவிட முடியாது. ஒரு எழுதக்கூடிய பட்ஜெட்ல குடும்பத்துல ஒரு தலைவர் இருக்கிறார், இந்த ஒரு வாரத்துக்கு அல்லது ஒரு மாதத்திற்கு எப்படி நம்முடைய குடும்ப செலவுகள் எல்லாம் நாம சமாளிக்க போகிறோம், எப்படி செய்ய போகிறோம் என்று எழுதுகிறார் வைங்க. அதுல தலைவி, குடும்ப தலைவியா இருக்கக்கூடியவர் இதுல குறை இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்ல இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கு இதை மாத்துறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அல்லாஹ் எழுதின அந்த பட்ஜெட்டை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த இரவில் தான் அல்லாஹ் இந்த ஒரு வருடத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கையும் இந்த ஒரு வருடத்தில் மரணிக்கக்கூடிய அந்த மனிதனுடைய எண்ணிக்கையும் அல்லாஹ் எழுதுகிறான். அதோட ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஒரு வருடத்தில் அல்லாஹ் இவர்களுக்கு இவ்வளவு ரிஸ்க் வழங்க வேண்டும், இவர்களுக்கு இவ்வளவு பரக்கத்தை தர வேண்டும் என்று அல்லாஹ் இந்த இரவில் தான் எழுதுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படியானால் கண்ணியமானவர்களே, நாம் துஆவை கொண்டு எல்லாவற்றையும் மாற்றிவிட முடியும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய துஆவின் மூலமாக நம்முடைய கலா கதிரை மாற்றி அமைக்க முடியும். இந்த இரவில் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி சொல்லியிருக்கிறார்கள், இந்த இரவில் நம்முடைய துஆ அங்கீகரிக்கப்படுகிறது. அப்படியானால் அல்லாஹ் ஒரு பட்ஜெட்டில் நம்முடைய மரண இந்த வருடத்துல நாம் மரணிக்க போகிறோம் என்று எழுதியிருந்தார் என்று சொன்னால், நாம் துஆவை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் இந்த இரவில் யா அல்லாஹ் என்னுடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொடு, யா அல்லாஹ் என்னுடைய ஆயுளை அதிகப்படுத்தி கொடு என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய முடியும். அதன் மூலம் நாம் பெற முடியும் என்ற ஒரு இரவாய் அல்லாஹ் இந்த இரவை நமக்கு தந்திருக்கிறார். ஆகையினால் கண்ணியமானவர்களே, நாம் இந்த இரவில் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். நம்முடைய ஆயுளை நீட்டித்தர அல்லாஹ்விடத்துல துஆ செய்ய வேண்டும். நீ அடுத்து மூன்றாவதாய் ஆரோக்கியத்தை பெற்று வாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்துல ஆரோக்கியத்தை வாங்கிக்கணும், கேட்டு வாங்கிக்கணும் அல்லாஹ்விடத்துல. ஏன்னா ஆரோக்கியம் என்பது அவ்வளவு முக்கியமான நிஅமத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மெம்பர்ல ஒரு நாள் மெம்பர்ல நின்று கொண்டு அழுது கொண்டே இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் மெம்பர் நின்றுட்டு அழுகுறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் பார்த்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் பார்த்துட்டு, யா ரசூலுல்லாஹ் எதற்கு அழுகிறீர்கள் என்று கேட்க போது ரசூலுல்லாஹ் மக்களை பார்த்து சொன்னார்களா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்திடத்துல நீங்கள் பாவ மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஈமானை கொடுத்து விட்டான் என்றால் அதற்கு அடுத்தபடியான மிகப்பெரிய வாக்கியம் என்பது, அவ்வளவு முக்கியமான வாக்கியம் என்பது இந்த ஆரோக்கியம்தான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லித் தருகிறார்கள். அப்படியானால் கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்நாளில் ஆரோக்கியத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி ஆரோக்கியத்தை கேட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு இரவாய் தான் இந்த பராஅத் இரவு அமைந்திருக்கிறது. முதலாவது உலக போருக்கு பிறகு ஐரோப்பியாவில இல்யூகேட் என்று சொல்லக்கூடிய ஒரு மருந்தை ஒரு அமைப்பு கண்டுபிடிக்கிறது. ஒரு மருந்தை கண்டுபிடிச்சு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ துறைக்கும் அனுப்புகிறது, எல்லா மருந்து கடைக்கும் கொடுக்குது, எல்லா மருந்து கடைக்கும் போகுது. அதுல ஒரு ரீசன் போட்டிருக்கிறான். என்ன ரீசன் அப்படின்னா, மனுஷன் சீக்கிரத்துல மௌத்தா போயிடுறான், ஆனா யானை கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேல் வாழுகிறது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். மனுஷன் சீக்கிரமா மௌத்தா போயிடுறான், ஆனா யானை 150 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்கிறது. அது எப்படி வாழுதுன்னு நாங்க ரிசர்ச் பண்ணோம், எப்படி வாழுதுன்னு நாங்க ஆராய்ச்சி செய்தோம். அப்படி ஆராய்ச்சி செய்த போது ஒரு மூலிகையை சாப்பிடுகிறது, அதனாலதான் அந்த யானை இத்தனை ஆண்டுகள் வாழுகிறது என்று சொல்லிட்டு அந்த மருந்தை உங்களுக்கு நாங்கள் கண்டுபிடித்து தந்திருக்கிறோம். இந்த மருந்தை சாப்பிட்டால் மனிதன் 150 ஆண்டுகள் வாழ்வான், ஆரோக்கியத்தோடு வாழ்வான் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்தை விற்கிறான். இப்போ மனிதர்கள் எல்லாம் ஆசை பிடித்தவர்கள் இல்லையா? 150 ஆண்டு வாழ்வதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம். உடனே போய் அந்த மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடுறாங்க. எந்த அளவுக்கு போகிறது என்றால், அன்றாட டீயை நிறுத்திவிட்டு அன்றாட டீக்கு பதிலாக இந்த மருந்தை ஊத்தி ஊத்தி குடிக்கிறான். இப்படி சாப்பிட்டுட்டே போகுது, பல நாள் போகுது. இன்னொரு ரிசர்ச் குரூப் இதை கண்டுபிடிக்கிறான். இப்படி என்ன அந்த மூலிகை இதுல இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செய்கிறான். ஆராய்ச்சி செய்தவனுக்கு ஒரு பெரிய வெடிகுண்டாய் அமைந்தது அந்த ஆராய்ச்சி. என்னடான்னா, யானையுடைய சாணத்தை கரைத்து அதை பவுடராக்கி வித்திருக்கிறான். இப்ப கண்ணியமானவர்களே, ஆரோக்கியம் வேண்டும், நீண்ட ஆயுள் காலம் வாழ வேண்டும் என்பதற்காக மனிதன் யானையுடைய சாணத்தை கூட சாப்பிடுகிறான் இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை நாம் ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏனென்றால் ஒரு ஆரோக்கியம் என்பது நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய நாட்களை நகர்த்துவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியம் இல்லைன்னு வைங்க, எதுவுமே செய்ய முடியாது. நம்மளுடைய வாழ்நாள்ல ஒவ்வொரு நாளையும் கூட கடத்தி விட முடியாது. நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எவ்வளவு நோயினால் பிடிக்கப்பட்டவர்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நோய் நிவாரணியை தேடினார்கள், அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், அல்லாஹ் கொடுத்தான். அதேதான் கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய நோய் நிவாரணியை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இந்த பராஅத். இந்த பராஅத்தில் நாம் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பை கேட்க கடமைப்பட்டு இருக்கிறோம், ஆயுளை நீட்டி கேட்க கடமைப்பட்டு இருக்கிறோம், நம்முடைய ஆரோக்கியத்தை அல்லாஹ்விடத்துல கேட்டு வாங்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்றால் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கற்பித்து தருகிறார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல செல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நான் அன்றாட நாட்களில டெய்லியும் கேட்கக்கூடிய ஒரு துஆவை சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்துல ஆரோக்கியத்தை கேளுங்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்துல ஆரோக்கியத்தை கேளுங்கள். சென்றுட்டாங்க. ரெண்டாவது நாள் திரும்பி வராங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலுல்லாஹ், நான் டெய்லியும் கேட்கிற மாதிரி துஆவை கற்றுக் கொடுங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி இதே சொல்லுவாங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்துல ஆரோக்கியத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். மூன்றாவது நாள் அதே போன்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல சொன்னார்களா, யா அப்பாஸ், யா சிறு தந்தையே, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்க அல்லாஹ்விடத்துல ஆரோக்கியத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கற்றுத் தந்திருக்கிறார்கள். அந்த கண்ணியமானவர்களே, நாம் இந்த இரவில ஆரோக்கியத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல நான்காவதாய் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு கடமை கபர் ஜியாரத் செய்ய வேண்டும். நாம் கபர் ஜியாரத்தை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சுருக்கமான முறையில் நான் சொல்லி முடிக்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இல்லத்துல இருக்கிறார்கள். ஷாபானுடைய 15 இரவு ரசூலுல்லாஹ் திடீர்னு நைட்டு காணல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தேடுகிறார்கள். தேடிக்கொண்டு ரசூலுல்லாஹ் எங்க போயிட்டாங்கன்னு தெரியலையேன்னு தேடிட்டு போறாங்க. பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜன்னத்துல் பகீயில நின்று வானத்தை நோக்கி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்த ரசூலுல்லாஹ், என்ன ஆயிஷா பதறிட்டீங்களான்னு கேட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இந்த நாளில அவ்வளவு ஒரு கூட்டத்தை சொல்லி சொன்னார்களாம். பனு குலைப் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டத்தார்கள், அந்த கூட்டத்தாருடைய ஆடுகளின் ரோமத்தின் அளவிற்கு அல்லாஹ் இந்த இந்த நாளில இந்த இரவுல பாவத்தை மன்னிக்கிறான். ஆகையினால் நான் பாவ மன்னிப்பு தேட வந்திருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் கண்ணியமானவர்களே, நாம் இந்த நான்கு முக்கியமான விஷயங்களை இந்த பராஅத் இரவிலே செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வாய்ப்பளித்து இந்த இரவை, பாக்கியமிக்க இரவை பயன்படுத்தி நன்மக்களாக ஆக்கி அன்புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.